தமிழ் தோழமைகள் அனைவருக்கும் உங்கள் தமிழழகி ஆசமுக்கிலாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று பொதிகை மலையில் பிறந்து அகத்தியர் திருவாய் மலர்ந்து அகம் புறமென பிரிந்து இயல் இசை நாடகம் என முக்கணியாய் கனிந்து தொல்காப்பியத்தால் நிறைந்து வள்ளுவன் ஓலையில் பிறந்து ஔவையின் வாய்மொழி தவழ்ந்து கம்பனின் கவிதைகளில் மிளிர்ந்து முச்சங்கத்தால் வளர்ந்து பாரதியின் வரிகளில் மிளிர்ந்து பல மொழிகள் பிறக்க தாயாக இருந்து இன்னும் கலங்கரை விளக்கம் என மிளிர்ந்து இன்னும் இன்னும் இளமையது கண்டு கொண்டிருக்கும் என் தாய்மொழியாம் தமிழ்மொழியை வாய்மணக்க பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஆம், இன்று ஜனவரி 26, 2026ஆம் ஆண்டு நம் பாரத திருநாடு தன் 77வது குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. நம் பாரதம் குடியரசாக மாறிய இப்பொன்னாளில் நம் தாய் நாட்டிற்கும் நம் தாய் மண்ணிற்கும் என் வீர வணக்கம். மன்னராட்சியை அடக்கி மக்களாட்சியை மலர செய்த நாள். எண்ணங்களில் சுதந்திரமும் நினைவுகளில் வரலாறும் நிறைந்திருக்கும் ஒரு நாள். உணர்ச்சி பொங்க நாட்டுப்பண் பாடி மெய் சிலிர்க்க தேசிய கொடியேற்றி இந்தியன் என பெருமிதம் கொள்ளும் ஒரு திருநன்னாள். இந்நன்னாளில் என் ஆதங்க உரையினை சமர்ப்பிக்கின்றேன். நாம் யார்? எங்கிருந்து வந்திருக்கின்றோம்? எங்கே போய் கொண்டிருக்கின்றோம்? நம் யாருக்கும் தெரியவும் இல்லை, புரியவும் இல்லை. கண்டதே காட்சி, கொண்டதே கோலம். இதுதான் இன்றைக்கு நம்முடைய நிலை. என்ன இன்னும் புரியவில்லையா நான் எதை பற்றி கூறுகிறேன் என்று? ஆம், நம் தமிழ் கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டை பற்றிதான். நம் தமிழ் கலாச்சாரம் மற்றும் பண்பாடு என்பது மொழி, இலக்கியம், கலை, பாரம்பரியம், விருந்தோம்பல், வீரம், காதல் முதலிய வாழ்க்கை முறைகள் அனைத்தையும் கலந்த ஒரு தனித்துவமான கலவையாகும். இது பல நூற்றாண்டுகள் பழமையானது. மற்ற உலக நாடுகளை காட்டிலும் கலாச்சாரத்தில் இன்னும் சிறந்து விளங்குகின்றது. பண்பாடு என்பது உழவர்கள் நிலத்தை பண்படுத்துவது போல மனித வாழ்க்கையை நெறிப்படுத்தி ஒழுக்கத்தையும் நாகரிகத்தையும் வளர்ப்பதாகும். பண்பாடு என்பது தலைமுறை தலைமுறையாக மொழி, மரபுகள் மற்றும் கலைகள் மூலம் கடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட கலாச்சாரம் இன்றைய சூழலில் எப்படி உள்ளது? 18 கஜம் புடவையை தலைய தலைய கட்டிய பெண்கள் நம் பாட்டிமார்கள். 6 மீட்டர் புடவையை மிடுக்காக கட்டிய பெண்கள் நம் தாய்மார்கள். 8 முழம் வேட்டியை நேர்த்தியாக கட்டி கம்பீரத்துடன் நடந்து வந்தவர்கள் நம் பாட்டன்மார்கள். ஆனால் இன்றோ நீங்களே சிந்தித்து பாருங்கள், இது உடையில் மட்டுமல்ல, உணவிலும் தான், மற்றவர்களிடம் பழகும் முறையிலும் தான். கடந்த நூற்றாண்டுகளில் வீடுகளில் அப்பா மற்றும் அண்ணனை அப்பா வந்தார், அண்ணன் வந்தார் என்று கூறிய நிலை மாறி அப்பாவை வந்துச்சு போணுச்சு என்றும் அண்ணனை வந்தான் போனான் என்று கூறிய நிலை வரை மாறியுள்ளது. அதையும் ஒரு படி மேலே போய் கணவனை அத்தான், மாமா என்று கூறிய நிலை மாறி சார், மோர், பாஸ் என்று கூறிய நிலை வரை ஆயிற்று. உணவிலோ கூழ் குடித்து பழைய சோறு உண்டு வேகாத வெயிலில் உழைத்தவர்கள் நம் தாத்தா பாட்டிகள். ஆனால் இன்றோ பழைய சோறை உண்ணுங்கள் என்று வெளிநாட்டவர்கள் கூறுவதை ஊடகங்களில் கூற கேட்டு நம் அடையாளத்தை நாம் அறிய வேண்டிய ஒரு அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கு யார் காரணம்? நம் யாரை குறை கூறுவது? இதற்கு நாகரிகம் என்ற பெயர் வேறு. அயல் நாட்டவர்கள் அவர்கள் கலாச்சாரத்திற்கு ஏற்ற ஆடைகளை அணிகின்றார்கள். ஆனால் அதனை பார்த்த நாம் நம் கலாச்சாரத்தை மறந்துவிட்டு அவர்கள் கலாச்சாரத்திற்கு ஏற்ற ஆடையினை அணிகின்றோம். இதனை பார்த்தால் புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டதை போல் இருக்கின்றது.
கலாச்சாரம் என்ற பெயரில், நாகரிகம் என்ற பெயரில் நாம் அனைவரும் ஸ்டைல் என்று நினைத்து கொண்டு கோமாளி வேடம் அணிந்து கொண்டிருக்கிறோம். இது தவறு இல்லையா? கலாச்சாரத்திலும் நாகரிகத்திலும் சிறந்து விளங்கும் நம் தாய்நாட்டை, நம் தமிழ்நாட்டை நோக்கி பல அயல்நாட்டவர்கள் விரும்பி வருகின்றனர். இப்படிப்பட்ட கலாச்சாரத்தை நாம் இழக்கலாமா? இல்லை அழியத்தான் விடலாமா? சற்று சிந்தித்து பாருங்கள். அதற்காக உங்களை 18 கஜம் புடவையை கட்ட சொல்லவில்லை, 8 முழம் வேட்டியை கட்ட சொல்லவில்லை. நமக்கும் நம் பாரம்பரியத்திற்கும் தீங்கு விளைவிக்காத ஆடைகளை அணியுங்கள். நம் நாட்டின் தட்பவெட்ப நிலைக்கு ஏற்ற உணவு முறைகளை உண்ணுங்கள் என்றுதான் கூறுகின்றேன். நம் தாய் நாட்டையும் தாய் மண்ணையும் பற்றி நாம் கூறவில்லை என்றால் வேறு யார் கூறுவார்கள்? நம் தாய் நாட்டின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பின்பற்றுவோம், அதை இனி வரும் தலைமுறையினருக்கு கொண்டு செல்வோம் என்ற ஒரு உறுதிமொழியினை இந்நன்னாளில் எடுப்போம் என்று கூறி இந்த உரையை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். வந்தே மாதரம், வாழ்க பாரதம், ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.